அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பெரிய சம்பவங்களை பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இத்தாலி திடீர்னு ரஷ்யாவுக்கு ஆயுதம் கொடுக்கலாமான்ற மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் அப்படியே அரசல் புரசலாக வந்திருக்கிறது. உக்ரைனுக்கு கொஞ்சம் தட்டி விடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறதா. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் பெரிய அதிரடி திருப்பங்களும் நடந்திருக்கிறது. அந்த திருப்பங்கள் எல்லாமே இன்றைக்கி ஒரு திருப்பு திருப்பிடலாம். இன்றைக்கி பெரிய சம்பவங்கள் இன்றைக்கி அலச போகிறோம். நம்ம தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணுங்கள். வீடியோ கொடுக்கலாம். முதல்ல நம்ம முக்கியமான சம்பவத்துக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை ஒன்று பார்த்துடலாம். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, மேபி இந்த சம்பவம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய சம்பவமாக கூட இருக்கலாம். நீங்களே அந்த சம்பவத்தை பார்த்துடுங்க. அதாவது ஆலாங்கட்டி மலைன்றது எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெருசு, ஐஸ் மலைன்றது எவ்வளோ பெருசு கூட புளியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகபட்சம் இன்ன வரைக்கும் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் இவ்வளோ தாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இவங்க கொடுக்குற பேட்டியை பார்த்தா சீனாவில் தாங்க நேற்று மழைப்பொழிவு ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த இடத்துல பாருங்கள், என்னங்க இது நம்புற மாதிரியே இல்லை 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 அப்படியே மேலேருந்து அவசரத்தில் ஒட்டுமொத்தமாக இப்படியா வந்து விழுறது. அதில் இந்த வீடியோ பதிவில் அவங்க சொல்கிற பதிவு என்ன, இவ்வளோ வெயிலில் என்ன ஏன் கரையாமல் இருக்குது அப்படின்றது இன்னொரு ஆச்சரியமாக இருக்கிறது. பட் இந்த வீடியோ பெரிய வயலில் இருந்தது, ரொம்ப அவசரத்தில் வந்துச்சு போல் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசாக என்ன ஆகாத சொல்லுங்கள். திடீர்னு ஒரு 4-5 இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தாக இருந்தது. ஸோ உங்களுக்கு ஷார்ட்டாக எடுத்து போட்டு பார்த்தேன், போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கிறது, எப்படிங்க இது, இதை நம்புற மாதிரி இருக்கா, நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு சீனாவில் பெரிய அளவுக்கு வைரலாக இருக்குங்க. சரி, இப்போ நம்ம முக்கியமான சம்பவம்னா மற்றொரு வீடியோ பதிவு, குறிப்பாக இது எமினி அவுதிகள் வெளியிட்ட வீடியோ பதிவுங்க. MQ-9 reaper ட்ரோனை எப்படி நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக சுட்டு வீழ்த்தணும், அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட முழுமையான வீடியோ பதிவே சுமார் 2 நிமிடங்களில் முடிக்கப்பட்டது. அதாவது அங்கே இலக்குகள் எப்படி டார்கெட் வைக்கிறாங்க, அந்த டார்கெட் அங்கே போய் அடையிறது இல்லாமல் அது விழுந்த பகுதி, அந்த விழுந்த பகுதியில் என்னென்ன ஃபேர் பார்ட்ஸ் கிடச்சிருக்கிறது அனைத்துமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அமெரிக்காவுக்கான கிஃப்ட்டு தான். இன்னும் மேற்கொண்டு நீங்கள் வேறு ஏதாவது இன்னும் 2-3 அனுப்புங்க, எங்களுக்கு ஒன்றே அடித்து டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி எமினி அவதிகள் வந்து சிம்பிளாக சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை அமெரிக்கா தனது கோபத்தை வெளிப்படுத்தியதென்றால் இதுவரை தனது கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. சும்மா ரஷ்யா உச்சா போனதுக்கு, அதாவது MQ-9 reaper drone Crimea பகுதிக்கு மேலே பறக்கும்போது ரஷ்யாவுடைய போர் விமானம் என்ன பண்ணுச்சுன்னா, லைட்டாக அப்படி தண்ணி பீச் அடித்ததுக்கே பயங்கரமான கோபம் வந்துருச்சு. யாருக்கு? அமெரிக்காவுக்கு சரியான கோபம். அப்படியே பைடன்லாம் விட்டுருந்தா எகிரி போய் ரஷ்யாவுக்குள்ளே ஓடி போய் ஏதாவது அடிச்சிருப்பார், அந்த அளவுக்கு கோபம் யாருக்கு? பைடன் அவர்களுக்கு. ஆனால் இப்போ இந்த டைம் என்னென்னா, ஒரே சின்ன சலசலப்பு இல்லை, அப்படியே நிசத்தமான அமைதியில் இருக்கிறாங்க. ஒரு பின் ஊசி போட்டுருந்தா கூட டப்புன்னு அந்த சத்தம் வந்திருக்கும், அந்தளவுக்கு அமைதியாக இருக்கிறாங்க. ஏன் இந்த மௌனம்ன்ற புரியல. ஏதாவது ஒன்று பதில் அறிக்கையாவது கொடுத்துருக்கலாம் அல்லவா, அதை கூட இன்னும் கொடுக்காம இருக்காங்க. பார்க்கலாம் எப்போ வெறி கொண்டு வேங்கையாக அறிக்கை விட போகிறாங்க அப்படின்னு தெரியல. அதே போல் பிபிசியோட செய்தி ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, யூகே வந்து கன்சிடர் பண்ணுறாங்களாம். ஏன்னா யூகேனுடைய சோல்ஜர்ஸ் காசாவுக்குள்ளார கொஞ்சம் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்வதற்கு தனது ட்ரூப்பை உள்ள அனுப்புவதற்காக பயங்கரமான ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸில் ரொம்ப நேரம் பேசிக்கிறாங்களாம் குசு குசுன்ட்டு. எப்படியாவது நம்ம வீரர்கள் அனுப்பிடலாம். ஏன்னா இப்போ அமெரிக்கா மட்டுமே அனுப்புனா அவங்க மட்டுமே நல்ல பேர் வாங்கிடுவாங்க, நம்மளையும் கொஞ்சம் உள்ளே சேர்த்தி. ஏன்னா உலகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாட்டாமல் நாட்டாமல் அடுத்து நம்மளாக தான் இருக்கணும். அதனால் அதுக்காக தான் இவங்க யூரோப்பியன்லேருந்து வெளியே வந்தாங்க. ஏன்னா நம்ம ஒரு தனிப்பட்ட நாடு, போய் நம்ம கூட்டத்தில் போய் கும்பல் போட்டுட்டா நம்மளை வந்து சாதாரணமாக நினச்சிருவாங்க அப்படின்னு தான் யூரோப்பியன்லேருந்து வெளியே வந்தாங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம காசாக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் டெரர் ஆகிட்டு உலக நாடுகளுக்கு அடுத்து அவங்களுக்கு அடுத்து நாங்கள் தான் காட்டணுமா இல்லையா? அதனால் மேபி வீரர்களை அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. பார்த்து பாஸ் போய் அமைதி உதவி பண்ணுறன்ற பேரில் சண்டை கண்டை போட்டுக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக உதவிகளை செய்யுங்க. யார்? யூகே வீரர்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இன்று கத்தார் என்ன பண்ணிட்டாங்க, கத்தாருடைய ஃபாரின் மினிஸ்டருடைய ஸ்போக் பர்சன் அன்சாரி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நார்மலாகவே ஹமாஸுக்கான ஃபினான்சியல் பார்ட்னரில் இதுக்கு முன்னாடி நாங்களும் இஸ்ரேலும் சேர்ந்து தாங்க கொடுத்தோம். நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் மட்டுமே ஹமாஸுக்கு வந்து ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணணும்லாம் சொல்லாதீங்க, இஸ்ரேலும் நாங்கள் சேர்த்து தான் பண்ணோம். அப்போ பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டியை செயலிழக்குவதற்காக பாலஸ்தீனத்தை கொஞ்சம் டவுன் பண்ணுவதற்காக உருவாக்கப்பட்டது தான். அப்போ நாங்கள் பெரிய அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்தோம். இல்லைன்னா சொல்ல முடியாது. திடீர்னு இன்றைக்கி எங்களை மட்டுமே வந்து சொல்கிறோம்ல, கூட்டாளி அவங்களே சேர்த்திக்கோங்க, யார் இஸ்ரேலையும் சேர்த்திக்கோங்க அப்படின்னு திடீர்னு கத்தார் எந்த ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்தான்புல்னுடைய மேயர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதான் இஸ்தான்புல் அப்படின்னா துருக்கினுடைய சொல்கிறேன், துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு இந்த மேயர் பொறுத்த வரைக்கும் ஹமாஸை வந்து இன்னும் ஏன் நீங்கள் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல? எப்போ அவங்க இஸ்ரேலுக்குள்ளே நுழைந்து தாக்கல் நடத்தினாங்களோ, பொதுவாக மனிதாபிமானமற்ற தாக்குதலை யார் தொடுத்தாலும் அவர்கள் டெரரிஸ்ட் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்கள மட்டும் ஏன் நீங்கள் வந்து டெரரிஸ்ட்னு கொஞ்சம் முத்திரை குத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு இஸ்தான்புல்ல இருக்கக்கூடிய ஒரு மேயரை வந்து கேட்டிருக்காரு. இதில் எர்டோகன் தரப்பில் வந்து ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து டெரரிஸ்ட் கிடையாது, முஜாஹிதீனுடைய டிஃபெண்டிங் ஃபோர்ஸஸ் அவங்க தனது இழக்கப்பட்ட நிலங்களுக்காக போராடுகின்றாங்க அப்படின்ற ஒரு தெளிவு வந்து அந்த பக்கம் கொடுத்திருந்தாலும், இந்த பக்கம் இஸ்தான்புல் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நோ நோ நோ, அவங்க டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு அறிக்கை, அதாவது இஸ்தான்புல்லுடைய மேயர் வந்து அவங்க டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து நீங்கள் கொடுத்துருங்கன்றாங்க. ஒரு வழியாக மீண்டும் திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களாங்க உள்ளே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை விடுவிப்பதற்காக. இந்த பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னாடி நேற்று கூட என்ன ஆகி போச்சுன்னா, டெல் வியூவில் அந்த நிறைய பேரண்ட்ஸ் அவங்க பெற்றோர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஒரு மாதிரி கோபத்தை இழந்து அங்கங்கே கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க, இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஹமாஸுக்கான நெருக்கடிகள் ஏற்கனவே 27 நாடுகள் ஒன்றாக இணைந்து 27 17 நாடுகள் ஒன்றாக இணைந்து லெட்டர் ஒன்று ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் இந்த பிணைய கைதிகளை விட்டு விடுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, அதற்கும் சேர்த்தி தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கைரோவில் இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. குறிப்பாக கத்தாரில் இருக்கக்கூடிய கைரோவில். இந்த கூட்டத்தில் மேபி விடுவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் டவுட் தான் அப்படின்னு ஏற்கனவே முன்னாடி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஈராக்கிற்கு அமெரிக்கா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னப்பா, ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ தான் வந்து பெரிய அண்ணங்கிட்ட பார்த்து பேசி பெரிய அளவுக்கு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போயிட்டு அங்கே என்ன அங்கே பெரிய சத்தமாக இருக்குது, ஏதாவது வேணுமா அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? காலையில் Ravikumar RK channel உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஈராக் வந்து LGBTQக்கு எதிராக, குறிப்பாக பாலின வேறுபாடுகளுக்கு எதிராக சேம் செக்ஸ் மேரேஜ் இருக்குல்ல, அது வந்து யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 15 வருட சிறை தண்டனை அப்படின்னு ஒரு லாவை கிரியேட் பண்ணுறாங்க. என்ன இது, என்னங்க சத்தம், ஏதாவது தடை வேணுமா, என்ன பிரச்சனைங்க, சீக்கிரம் நீக்கிட்டு வந்து நல்ல பிள்ளைங்களாக நம்ம பேச்சை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து அமெரிக்கா தரப்பில் லைட்டாக அப்படி மிரட்டல் விட்டுருக்குறாங்க ஈராக்குக்கு. இன்று காலையில் சொன்னாங்க, மதியத்துக்குள்ளேயே மிரட்டல் விட்டாங்க. பார்த்து சீக்கிரம் நீக்கிட்டு வந்து அண்ணன் பேச்சை வந்து அண்ணங்கிட்ட வந்து மன்னிப்பு கேளுன்ற மாதிரி அமெரிக்கா தரப்புலேருந்து ஈராக் ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காங்க. சிரியாவுக்கும் HTS அப்படின்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிக் குரூப்புக்கும் மிகப்பெரிய சண்டை சிரியானுடைய ஆர்மியிலும். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், HTS அப்படின்ற ஒரு குரூப் மீது பெரிய ஒரு தாக்கல் நடத்தினாங்க. ஒரு 180 பேர்த்துக்கு மேலே இறந்து போனாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா. நேற்று இரவு பார்த்திங்கன்னா வெடித்து எரிந்துட்டாங்க. மிகப்பெரிய ஒரு தாக்குதல், ஒரு 50லேருந்து 60 தாக்குதல் நடத்தியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் மீது எல்லாத்து மீதும். பட் இன்னும் இழப்புகள் எவ்வளோன்னு வரல. இப்போ சுட சுட நடந்த செய்திகள் இப்போ தான் அப்படியே முடிஞ்சு அந்த ஹீட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மேபி எவ்வளோ தாக்கல் நடத்தினாங்க, ஏதாவது இழப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேபி நாளைக்கு தெரியும். பட் சிரியானுடைய ஆர்மி மீண்டும் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஜெர்மனியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தில் ஒரு சில போராட்டக்காரர்கள் ISIS தீவிரவாத இயக்கத்தினுடைய கொடிகளை வந்து எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் அந்த போராட்டத்தை ஒடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. குறிப்பாக அந்த கொடியை எடுத்து சுற்றினவங்களை வந்து பெரிய அளவுக்கு கைது பண்ணியிருக்கிறோம், அவர்களிடம் விசாரணை நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் ஜெர்மனியுடைய அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் ஒரு பக்கம் பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிற சூழ்நிலையிலே இப்பொழுது வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான மற்றொரு போராட்டம் வந்து அதுக்குள்ளே பிளான் பண்ணியிருக்காங்களாம். மேபி இதை அடக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ரெண்டு தரப்பும் வந்து அங்கேயே டிஷும் டிஷும் வந்துடும், பெரிய ஒரு பிரச்சனையாகிடும். அது இல்லாமல் இன்று என்னென்னா பைடன் தரப்பில் ஒரு டின்னர் பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டின்னர் பார்ட்டியில் பெரிய அளவுக்கான அஃபீஷியல்ஸ் மீதி எல்லாமே வருவாங்க. அவங்களெல்லாம் உள்ளே கூட நுழைய விடாத அளவுக்கு பாலஸ்தீன் ஆக்டிவிட்டீஸ் வந்து பெரிய அளவுக்கு அவங்கள தடுக்கிறது மீதியான வேலைகள் ஈடுபட்டிருந்தாங்க. அது கூட இன்றைக்கி பெரிய அளவுக்கு வீடியோ வைரலாக இருந்தது. அதே போல் நேற்று பார்த்திங்கன்னா ஹெஸ்புல்லாவிலிருந்து, குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவிலிருந்து இஸ்ரேலுக்குள்ளே ஒரு 26 ராக்கெட் இஸ்ரேலினுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் 2-3 நிலைகளில் நிச்சயம் வந்து காயங்களோ பெரிய அளவுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருப்பாங்கன்ற மாதிரி ஹெஸ்புல்லா தரப்பில் சொல்லியிருந்தாங்க. இன்னும் இஸ்ரேல் தரப்பில் எதுவுமே உறுதிப்படுத்தலைன்னா இழப்புகளை பற்றியோ மற்றது எதுவுமே உறுதிப்படுத்தலை. ஆனால் விழுந்து வெடிக்கிறத ஒத்துருக்குறாங்க, ஆனால் பெரிய ஆபத்தெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து ப்ராமிஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக பெரிய இழப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக அப்படியே ரஷ்யா பக்கம் போயிடலாம். அந்த செய்தி ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ரஷ்யா பக்கம் வரும்போது என்னென்னா இன்றைக்கி கொஞ்சம் அதிர்ச்சித்தனமான செய்திகள் தான். ஒரு சிலருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா யூகே இன்டெலிஜென்ட் வந்து மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, போய் கவுண்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஒரு 4.25 லட்சம் பக்கம் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ரஷ்யாவுக்குள்ளார எவ்வளோ வீரர்கள், அதாவது ரஷ்யாவில் வந்து உக்ரைன் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைன் பகுதிக்குள்ளார எவ்வளோ பேர் இழந்திருக்காங்கன்னா கரெக்டாக எண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆதார் கார்டு நம்பரோடு கிட்டத்தட்ட அது மட்டும் தான் சொல்லாமல் இருக்காங்க. 4.5 லட்சம் பேர் இழந்துட்டாங்க. 4,50,000 சோல்ஜர்ஸ் டெத் ஆர் வூண்டட் கம்ப்ளீட்டாக அவ்வளோ வந்திருக்காங்க. 10,000 ரஷ்யா ஆர்ம்டு வெஹிக்கிள் காலி ஆயிடுச்சு. 3000 மெயின் பேட்டில் டேங்க்கு, 109 ஏர்கிராஃப்ட்டு, 136 ஹெலிகாப்டர், 346 அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், 23 ஷிப்பு கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. 1500 ஆர்டிலரி சிஸ்டம்ஸ் எல்லாமே காலி பண்ணி வச்சுட்டாங்க உக்ரைன். இதெல்லாம் பார்க்கும்போது உக்ரைன் பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெலன்ஸ்கியே கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கும். இல்லை ஏன்னா வீரர்கள் நாங்கள் பெரிய அளவுக்கு இல்லை, முன்களத்தில் நாங்கள் இழந்திருக்கிறோம், பெரிய அளவுக்கு முன்னேறி வராங்க, கொஞ்சம் பணம் கொடுங்க ஆயுதம் கொடுங்கன்னு பெரிய அளவுக்கு போராடிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் எந்த ஒரு செய்தி ஐயோ எங்கள் வீரர்கள் முன்களத்தில் வந்து செயலிழந்து போயிட்டாங்கன்னு இருக்கும்போது, இல்லை இல்லை நீ சாதிச்சிட்ட, ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க, உனக்கு என்ன தெரியும் உன்னை பற்றி, உன் பவர் உனக்கே தெரியல, குமிஞ்சு பாரு கீழே, அந்த அளவுக்கு பவராக இருக்க, கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல யூகேனுடைய இன்டெலிஜென்ட் வந்து பெரிய அளவுக்கான தகவல்களை கொடுத்து உக்ரைனை வந்து தேத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க யார் உக்ரைன் வந்து ஐயையோ நீங்கள் வேறு எங்கே பாருங்கள், என்னமோ நீங்கள் எங்கள் லிஸ்ட்டை விட கம்மியாக போட்டு வச்சுருக்கீங்க, இதில் என்ன நீங்கள் எங்களை ஆறுதல் பண்ணுறது அந்த மாதிரி அவங்க கொடுத்த தகவல் அதோட மோசமாக இருக்குது. 4,65,000 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்க, நீங்கள் வேறு கம்மியாக சொல்லாதீங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த பேட்டில் டேங்க்லாம் 13,000க்கு மேலே போயிடுச்சுங்க. அந்த ஃபியூயல் டேங்க்லாம் 16,000, டேங்க்லாம் 7,200, இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 3,000 4,000 தான் அவங்க வச்சுருப்பாங்க, அவ்வளோதான் காலி பண்ணிட்டு முடிஞ்சுது. 11,000 ஆர்டிலரி சிஸ்டம். இந்த லிஸ்ட்டெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தலை சுற்றி விழுந்து போயிடும். இதுக்கப்புறம் லிஸ்ட்டு இன்னும் ஒரு 3 மாதம் கழித்து போட்டாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருக்கிறத விட இன்னும் அதிகமாக போட்டுருவாங்க போல. லிஸ்ட்டு கொஞ்சம் பார்த்து சோதானமாக போடுங்க. இல்லை நிஜமாகவே இழந்திருக்கா அப்படின்றது இன்னொரு பக்கம் கேள்விக்குறி போட்டுக்கோங்க. அதீத நம்பிக்கை நம்மளுக்கு தேவையில்லாத ஒன்று தான். இருந்தாலும் எனக்கு என்ன டவுட்னா பாருங்கள், இந்த பக்கம் உக்ரைன் தரப்பில் இழப்புகளே இல்லை பாருங்கள், அதுதான் பெரிய விஷயம். இது வரைக்கும் உக்ரைன் ராணுவம் வந்து எவ்வளோ இழப்புகள் சொல்லியிருக்காங்கன்றீங்க, 30,000 40,000 தான், அதே அதிகன்றாங்க, அது கூட கம்மி தான்றாங்க. ரஷ்யா அதுக்கு மேலே இருக்கிறாங்க, இழப்புகளே இன்னும் அவங்க சொல்லவே இல்லை, லிஸ்ட்டே வெளியிடாமல் இருக்கிறாங்க, நான் அதுக்கு மேலே இருக்கிறாங்க அவங்க. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனுடைய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் தீப்பெறி திரும்பத்தோட தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே இறந்து போனாங்கன்னு சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி கத்தி கதறிட்டார். அது உடனடியாக அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்க, அப்படிலாம் அவன் சாகவே இல்லை, 15 பேர், அந்த 15,000 பேர் இல்லை 18,000 பேர் அவ்வளோதான், அதுக்கு மேலெலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ப்ராமிஸ் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஆனால் இவங்க போயிட்டு ரஷ்யாவுக்குள்ளார கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாரு, எண்ணி இருக்கிறாங்க பாரு, அதுதான் மிகப்பெரிய விஷயம் கூட, பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். அடுத்த தகவல் கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய தகவலாக தான் இருக்கிறது. யூகேவும் சரி இல்லை ஃப்ரான்ஸுமே சரி, ஸ்கால்ஃப் ஈஜின்னு சொல்லுவாங்க ஃப்ரான்ஸ்கிட்ட, இவங்கக்கிட்ட ஸ்ட்ரோம் ஷேடோன்னு சொல்லுவாங்க. யார்? யூகே கிட்ட. இவங்க ரெண்டு பேருமே வந்து நாங்கள் கொடுக்குறோம், கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தை அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு, கொடுத்துருவோம். கண்டென்ட் எதுவுமே இல்லாமல் அப்படியே மீடியாலாம் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம், கண்டென்ட் இப்போதைக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போடலான் இருக்கிறோம் கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரி. ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில் இத்தாலி கிட்ட 200 மிசைல்ஸ் இருக்காங்க, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ். ஆனால் இத்தாலி என்ன பண்ணிட்டாங்க, இன்ன வரைக்கும் எதுவும் கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக இல்லை இல்லை இத்தாலி கொடுத்துருவாங்க, எனக்கு தெரியும், அவங்கள கண்டிப்பாக கொடுக்க வைக்கிறது தான் நாங்கள் இந்த அளவுக்கு கூடி பேசி நாங்கள் கொடுக்குற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம், அதனால் நாங்கள் கொடுக்குறத பார்த்தா அவங்க முன்னாடியே கொடுத்துருவாங்கன்னு இருக்காங்க. பட் ஜெர்மனி மட்டும்தான் வந்து அந்த லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் மட்டும் அப்படியே கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அப்பப்போ வருவாங்க, வந்து பத்திரிகை கிட்ட என்னப்பா கண்டென்ட் ஏதாவது இருக்காப்பா, பரபரப்பா எதுவும் இல்லையா, இந்த இதை வச்சுக்கோங்க, லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து நாங்கள் ஆப்ஷன்ஸில் வச்சுருக்கிறோம், கொடுக்கலான்னு இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆஹா ஓஹோ ஜெர்மனி கொடுக்க போகிறது அப்படின்னாலும் பரபரப்பாக பேசிப்பாங்க, கண்டென்ட் ஓடும். ஒரு 3-4 நாள் ஓடிச்சுன்னா அப்புறம் கண்டென்ட் அப்படியே குறைஞ்சி போயிடும். அப்போ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய தொழில்துறைகள் முடங்கி விட்டது, மற்றது அடங்கி விட்டது, மக்கள் கவலைப்படுகிறார்கள் அப்படின்னு யாரா ஒரு பிரச்சனை கிளம்புனாங்கன்னா அப்போ திடீர்னு ஓடி வருவாங்க. அப்போ லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல் திரும்பி நான் கொடுக்குறேன்னா அதை மறந்துட்டு திரும்பி இதை பற்றி பேசுவாங்க. அந்த மாதிரி ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் ஏதாவது இல்லாமல் அங்கே ஆளுகின்ற அரசாங்கத்தை குறை சொல்லும் போது மட்டும் இந்த டாபிக் ஓடி வரும், திடீர்னு கொடுக்குறேன்னுவாங்க, எல்லாரும் பயங்கரமாக பேசுவாங்க, நம்மளும் அதை பற்றி பேசுவோம், அதுக்கப்புறம் விட்டுடுவாங்க. பட் இப்போ ரெண்டு நாடுகள் பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்க, யூகேவும் ஃப்ரான்ஸுமே. இத்தாலியில் கொஞ்சம் அரசியல் சூழ்நிலை நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வருது அப்படின்னா, M109 Paladin self propelled guns எங்கே கிளம்பியிருக்குன்னா அப்படியே போலந்துலேருந்து உக்ரைனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிட்டு இருக்காங்களாம். நான் கூட ட்ரெயின் ரூட்டை வந்து பாருங்கள், வீடியோ பதிவில் எனக்கே தெரியுதுன்னா ரஷ்யா கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கூட பரவாயில்ல, உள்ளே போய் சேர்றதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று முடிச்சிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இவங்க சாதாரண ஆள் இல்லை. இதெல்லாம் நீங்கள் நினச்சிருப்பீங்கப்பா, நீ சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு எனக்கு என்ன சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. இல்லை, நீங்கள் ஒரு வேளை அப்படி நினச்சிருந்தீங்கன்னா சொல்கிறேன் நான். கரெக்டாக போலந்துக்குள்ளே சென்று கொண்டு இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யா கிளைம் பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் இது மாதிரி வந்து ஏற்கனவே ஒரு ட்ரெயின் ரூட்டை காலி பண்ணி வச்சுருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், பெரிய அளவுக்கான ஆயுத குவியல்கள் வந்து இறங்கி கொண்டிருக்கிறது உக்ரைனுக்குள்ளார. இந்த நெக்ஸ்ட் மந்த்து பாதிக்குள்ளார போய் முன்களத்தில் இறங்க போகிறது, என்ன ஆக போதோ தெரியல. அதனால தான் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, May 9 மிகப்பெரிய ஒரு எக்ஸிபிஷன் ஷோவை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நேட்டோனுடைய ஆயுதங்கள், நவீன ஆயுதங்கள் என்னென்ன இருக்கிறது, அப்புறம் ஃப்ரான்ஸுக்கிட்ட என்ன இருக்குது, ஜெர்மனிக்கிட்ட என்ன இருக்குது, யூகே எல்லாமே பிரித்து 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 வச்சு ஒரு பெரிய மியூசியம் மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு மக்களுடைய பார்வைக்கிட்டு இருக்காங்களாம். பாருங்கள் மக்களே பாருங்கள், எவ்வளோ ஆயுதங்கள் நம்ம பிடிச்சி வச்சுருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க யார் சாதாரண ஆளா உக்ரைன்? அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ நாங்களும் எங்களோட செலிப்ரேஷன் டேவில் ஃப்ரான்ஸினுடைய எந்தெந்த மிசைல்ஸ் எல்லாம் லைக் டேங்க்லாம் நாங்கள் பிடிச்சோமோ அதை நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு இவங்க தரப்புலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரியல, யார்து அதிகமாக இருக்குன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உங்ககிட்ட. சரி, கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்கியூ பகுதியில் ஒரு பிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குங்க. அந்த பிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணியிருக்கு, ஒரு பெரிய தாக்குதல் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப குழி விழுந்த மாதிரி ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் எத்தனை பேர் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னா, ஒரு பாட்டிமா ஒருத்தர் 53 வயசு அந்த பாட்டிமா அப்படி விழும்போது அப்படி அதிர்ச்சியாகி பார்த்தாங்க பாரு, அதுதான் லைட்டாக அப்படி அந்த அதிர்ச்சியான தகவல் மட்டும் லைட்டாக அப்படியே கொஞ்சம் மனசு சோர்வாக இருக்கிறாங்கன்னா, மீதியெல்லாம் யாருக்கும் இல்லை. அந்த 53 வயசு பாட்டிமாவுக்கு மட்டும் பேஷண்ட்டுக்கு மட்டும் லைட்டாக அப்படி அப்படி ஷாக் ஆன மாதிரி தான் இருக்காங்க. மீதி எல்லாத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தாக்குதலை வந்து பயங்கரமான இந்த தாக்கலை ஒரு பொழுதும் ஏற்றுக்கவே மாட்டோம், எனிமீஸ் will attack அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாவம் பாட்டியமாக அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் இன்னும் மற்றொரு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. பட் இந்த தாக்குதல் பெரிய இழப்புகள் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லலை. குறிப்பாக இந்த தாக்குதல் எந்த இடத்துல அப்படின்னா கியூக்கு பக்கத்தில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இவங்களுடைய முக்கியமான மற்ற பிளான்ட், குறிப்பாக டிரான்சிட் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த டிரான்ஸ்ஃபார்மரான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த சொத்துக்களை முடக்குவதற்கான பிரச்சனைகள் யூரோப் யூனியனுக்கும் அமெரிக்கா இருக்கக்கூடிய பிரச்சனை, அமெரிக்கான்ற பாருங்கள் ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஏற்கனவே அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 350 மில்லியனுக்கு மேலே அசட்டை முடக்கி அந்த சொத்துக்களோட பணத்தை யார் கொடுக்குறாங்க, உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு பதிலுக்கு அவங்க அதே வேல்யூ உள்ள அமௌண்ட்டு ஒரு இன்னொரு 20 மில்லியன் சேர்த்து விற்றுட்டாங்க அமெரிக்காவோட சொத்தை. இப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா வந்து இத்தாலியில் இருக்கக்கூடிய அரிஸ்டோன் அப்படின்ற ஒரு நிறுவனத்து மீது சீஸ் பண்ணுறாங்க. இப்போ விற்கலான்னு ட்ரை பண்ணும்போது இத்தாலி என்ன பண்ணுறாங்க, ரஷ்யானுடைய அம்பாசிடருக்கு சம்மன் ஒன்று அனுப்புகிறாங்க. வா வந்து பதில் சொல்லிட்டு போ, எப்படி நீங்கள் எங்கள் சொத்துக்களை, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சொத்துக்களை முடக்கலாம் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இது வந்து இன்டர்நேஷ்னல் லா வந்து வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாஸ், என்ன இது நியாயம்? வருஷ கணக்காக பேசுகிறீங்களே, ரஷ்யாவுடைய சொத்துக்களை முடக்கி அந்த அசட்டெல்லாம் விற்று அந்த பணத்தை நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னு சொன்னது நீங்கள் தான். ரஷ்யா வேண்டாம், முடியாது, இது மாதிரி பண்ணாதீங்க, உங்களோட அசட் அதை விட டபுளாக எங்கள் கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. பட் நீங்கள் பண்ணும்போது அது நெல்லலா, இன்டர்நேஷ்னல் லாவுக்கே வந்து நெல்லலா ஒன்று குட் லா, அது வந்து நெல்லலான்ற பாருங்க, குட் லா, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க பண்ணும்போது என்ன, அது இன்டர்நேஷ்னல் லாவை ஒபே பண்ணலன்னு சொல்லிட்டு யூரோப் யூனியனே சேர்ந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. யார்? ரஷ்யா வந்து you accused அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்கிறாங்க. என்ன இது நியாயம்னு தெரியல. ஆக்சுவலாக ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல. அதனால தான் ஜெர்மனி வந்து விவரமாக என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா ஜெர்மனியோட சொத்துக்கள் தான் 60% ரஷ்யாவுக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக கேஸ்ப்ரோம் போன்ற நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு ஜெர்மனியோட தொழிலதிபர்கள் ரஷ்யாவுக்குள்ளார இருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்படுறதுனால இப்போ ஜெர்மனி மட்டும் தான் யோசனை பண்ணிட்டு இருக்கு. மற்ற நாள்லாம் தைரியமாக முடிவெடுக்கும் போது அங்கே நாங்கள் முடக்க போகிறோம் விற்க போகிறோம்னு சொன்னோடனே நீங்கள் சம்மன் அனுப்புறீங்களே, நீங்கள் ஆல்மோஸ்ட் விற்றுட்டு அங்கே பணமே கொடுக்க போன தன்னால் வேறு வசனம் விட்டுருக்கீங்களே, இது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆக்சுவலாக இது என்ன ஆகும் அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லா படி இவங்க அங்கே விற்கிறது அவங்க இங்கே விற்கிறது நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும். யாரும் எங்கேயுமே வாணிப வியாபாரங்களே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நம்பகற்ற தன்மையாயிடும். ஸோ அது பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது இல்லாமல் ஸ்லோவாக்கியா சிட்டிசன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 4 மில்லியன் அளவுக்கு பணத்தை சேர்த்தி வச்சுருக்காங்க. எதற்காகனா செக் ரிப்பப்ளிக் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு 4 லட்சம் செல்ஸ்க்கு மேலே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதற்காக கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்தில் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் ஸ்லோவாக்கிய அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பில் அமௌண்ட்டை வந்து பாஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. யார்? பொதுமக்கள் கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை ஸ்லோவாக்கிய அரசாங்கம் வந்து ராபர்ட் ஃபைகோ அவர்களும் சரி, இப்போ புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் இது ரெண்டு பேருமே ஒத்துக்கல. ஏன்னா அவங்க இந்த மாதிரியான ஆயுதங்களை கொடுத்து போர்க்க வளர்த்து அமைதி ஏற்படுத்த முடியாது, பணத்தை நிறுத்துங்கன்னு இருக்காங்க. மக்களுக்கு கோபம். இப்போ யார்? ஸ்லோவாக்கிய மக்களுக்கு என்னங்க இது நியாயம், நாங்கள் பணத்தை பெரிய அளவுக்கு வசூல் பண்ணிட்டாங்க கொடுக்க முடியலன்னா நேமர நான் கொஞ்சம் நம்ப மாட்டேன், கொஞ்சம் கொடுத்துதான் ஆன்றாங்க. இருந்தாலும் ஸ்லோவாக்கிய அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஃபண்டு கொடுக்காம இருக்கிறாங்க. அமெரிக்கா என்ன பண்ணாங்க, 61 பில்லியனில் ஒரு 6 பில்லியன் மட்டும் தனியாக அப்படி பிரித்து அப்படியே தனியாக அப்படி ஒதுக்கி அப்படியே கோடு போட்டு இப்படி ஒதுக்கிட்டு 6 பில்லியன் எண்ணிட்டு இந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுத ப்ரொடெக்ஷனுக்கு, குறிப்பாக உங்களுடைய ட்ரோன் சிஸ்டத்தை டெவலப் பண்ணுவதற்காகவும் உங்களுடைய டெக்னிக்கல் மெட்டீரியல் சப்போர்ட்டுக்காக நீங்கள் தனியாக அதை வச்சுக்கோங்க, தனியாக பிரிச்சுடுங்க. மீதி அமௌண்ட்டை நாங்கள் பேசிக்கிறோம், உங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறோம், கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 100 மில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் 50 மில்லியன் வந்து ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கும் ஒரு 30 மில்லியன் வந்து ட்ரோன் பர்ச்சேஸுக்காகவும் வந்து கொடுக்குறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ஏற்கனவே உக்ரைன் தரப்பில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, முன்களத்தில் அமெரிக்கா கொடுத்த 31 அமெரிக்கன் டேங்கில் ஒரு 5 இழந்து போச்சு, அதனால் கொஞ்சம் வேண்டான்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அதனால் அமெரிக்கா தரப்பில் கடுமையான ஒரு சில கண்டனங்கள், கண்டனம்னா அப்படி இப்படி கண்டனம் இல்லை, சும்மா அப்படி லைட்டாக அவர்கிட்ட பேசி என்ன பேசுகிறீங்க, என்ன டைலாக்கை மாற்றி நாளைக்கு அறிக்கை விடுங்க அப்படின்னு இன்றைக்கி அறிக்கை விட்டாங்க. முன்களத்தில் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அமெரிக்கானுடைய முன்களத்தில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் அமெரிக்காவுடைய இராணுவ டேங்க் பெரிய அளவுக்கு அசாத்திய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதனால் இது போன்ற ஆயுதங்களை மீண்டும் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நாங்கள் மேற்கொண்டு இன்னும் அதிகப்படியாக முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அறிக்கைகளை கொஞ்சம் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வெரி குட், இதுதான் எங்களுக்கு தேவை, ரொம்ப எங்கள் டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அப்புறம் ஆயுதங்கள் எப்படி கொடுப்பாங்க? கரெக்டு தாங்க, ஆயுதங்கள் கொடுக்குறவங்கள என்கரேஜ் பண்ணணும். புகழ்கிற அரசியல் ரொம்ப தேவை இப்போ நாட்டுக்கு. அதை விட்டுட்டு ஆயுதங்கள் கொடுக்குறவங்ககிட்டே போயிட்டு உங்களுக்கு முன்களத்தில் வேலை செய்யலை, பெரிய தாக்கல் நடத்தி எழுந்து போகிறாங்க, அதனால் உங்களுக்கு வேண்டாம், ஆபிரகாம் டேங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னா எவ்வளோ கோபமாக இருக்கும் அமெரிக்காவுக்கு. கஷ்டப்பட்டு 60 பில்லியன் கொடுக்குற சமயத்தில் நீங்கள் வந்து இந்த வசனம் விட்டால் இதை நம்பி மற்ற நாடுகள் வாங்கியிருக்காங்களே, அவங்க என்ன நினைப்பாங்க? வியாபாரத்துக்காக தான், பிஸ்னஸ்க்காக தான் உங்ககிட்ட கொடுக்குறாங்க. அதை விட்டு நீங்கள் டைலாக்கை மாற்றி பேசுனீங்கன்னா ஒத்துக்குவாங்களா என்ன? யார் தாங்க ஒத்துவாங்க? நீங்கள் ஒத்துக்குவீங்களா சொல்லுங்கள்? இது மாதிரி மாற்றி பேசினா ஒருத்தருக்கு அதிகப்படியான பண உதவிகள் செய்யும்போது திடீர்னு உங்களுக்கு எதிராகவே ஐயய்யா அதெல்லாம் முடிஞ்சுங்க கதை, அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அந்த மாதிரி தான் அமெரிக்காவும் மாற்றி சொல்லிவிட்டு பெருமையாக பேசு அப்படின்னா அவரும் கொஞ்சம் பெருமையாக வெரி குட் வெரி குட் அப்படின்னு பெருமையாக பேசி முடிச்சிருக்கிறார். ஸோ ஃபைனலாக ஒரே தகவலோட முடிச்சிடலாங்க. எலன் மஸ்க் அவர்கள் சீனாவுக்கு போயிருக்கிறார். கரெக்டாக ஆண்டனி பிளிங்கன் இங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் அவசர அவசரமாக எலன் மஸ்க் அவர்கள் போயிருக்காங்க. ஏன்னா எலன் மஸ்க் வந்து 10 பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க காரை வந்து ஆட்டோமேட்டிக் டிரைவிங் பண்ணுவதற்காக, அதாவது மனிதர்களே இல்லாமல் செல்ஃப் டிரைவிங் சிஸ்டத்தை என்கரேஜ் பண்ணுவதற்காக. அதை வந்து ஃபஸ்ட்டு இவங்க சீனாவில் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதுக்காக சீனா கிட்ட போய் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி தான், சப்போஸ் அமெரிக்கா பொருளாதார தடை போடும் பட்சத்தில் டெஸ்லாவை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. டெஸ்லானுடைய மிகப்பெரிய சாதனமே இங்கே தான் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, கரெக்டாக வந்துட்டார். இதில் இன்னொரு அடிஷனல் தகவல் என்னென்னா, மேபி இந்த மந்த்து எண்டுக்குள்ளே எலன் மஸ்க் அவர்கள் வர்ற மாதிரி என்ன பிளான் இருந்தது. ஆனால் கடைசியில் வேலை பளுவின் காரணமாக இந்த இயர் எண்டுக்கு போகிறாருன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. வேலை பளுலாம் இல்லை, அங்கே அமெரிக்க அரசாங்கம் வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அவங்களுடைய இலக்கு இந்தியா மீது ஒரு சில அறிக்கைகளை வந்து தொடர்ந்து விட்டுட்டே இருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பிலிருந்து. பிபிசி ஊடக அறிக்கைகளில் தொடங்கு பெரிய அளவுக்கு நெகட்டிவ் இம்பேக்டை இந்தியா மீது அடுத்தடுத்த அறிக்கைகள் விடும்போது நீங்கள் திடீர்னு போயிட்டு வேறு ஏதாவது பாசிட்டிவாக திரும்பிச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் போக வேண்டான்ற மாதிரி என்னுடைய அனுமானத்தின்படி. பட் இங்கே வரக்கூடிய லோக்கல் செய்திகள்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அது வேறு மாதிரி சொல்லியிருந்தாங்க, இங்கே இருக்கக்கூடிய பிளான்ட்டை வேறு ஸ்டேட்டுக்கு மாற்றிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மை கிடையாது. ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அவர் ரெண்டு காரணங்களாக இருக்கலாம். ஒன்று, வேலை பளுவின் காரணமாக வரலன்னு சொல்கிறாரு அவர். இன்னொன்று, இப்போதைய நிலைமைக்கு அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்து வேண்டாம், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய நெகட்டிவான இம்பேக்டை நிறைய அறிக்கைகள் டெய்லி ராய்டர்ஸ் பத்திரிகைகளிலிருந்து எல்லா பத்திரிகைகளும் டெய்லி ஒன்று ஒன்று விட்டுட்டு தான் இருக்காங்க இப்போதைய நிலைமைக்கு இந்தியாவுக்கு எதிரான அறிக்கைகளில். அதனால் நீங்கள் பாசிட்டிவான இம்பேக்டை கிரியேட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் இருக்கக்கூடிய உளவுத்துறைகள் சொல்லியிருக்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கம்பேர் முடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.